என் அன்பான சாய் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். உங்களுக்கு மனசில் கவலைகள் நிறையா இருக்கா? கவலை போகிறதுக்கு நாம் என்ன பண்ண முடியும்? ஏன்னா நமக்கு மனுஷனாக பிறந்தால் கவலை இல்லாமல் இருக்க முடியாது. கவலைகள் நிறையா இருக்கா? அந்த கவலை போகிறதுக்கு ரொம்ப சிம்பிளான ஒரு விஷயத்த சொல்கிறேன். அதை மட்டும் செஞ்சிங்கன்னா கவலையிலேருந்து வெளியே வந்துடலாம். கவலை இல்லாதவங்க இந்த வீடியோ பார்க்க வேண்டாம். எனவே கவலையாக இருக்கிறேன், எப்போ பார்த்தாலும் ஏதாவது கவலை இருக்குன்னா அவங்க மட்டும் இந்த வீடியோ பாருங்கள். தயாராக பாபாவோட ஆசீர்வாதம் நமக்கு எப்பயுமே கிடைக்கும். அவரோட பாதத்தில் நாம் சரணாகதி அடையலாம். நம்மளுடைய ஸ்ரீ துவாரகமாயி ஆலயத்தில் ஒவ்வொரு மாலை நேரத்திலும் சிறப்பு கூட்டு பிரார்த்தனை நடைபெறும். உங்கள் பிரார்த்தனைகளை அனுப்பி வைங்க சாய்ராம். நாம் தொடர்ந்து உங்களுக்காக பிரார்த்தனை செய்கிறோம். அப்பாவோட ஆசீர்வாதம் உங்களுக்கு எப்பயுமே கிடைக்கும். சமீபத்தில் ஒரு சாய் சகோதரி எனக்கு ஃபோன் பண்ணாங்க. சாயனா, எனக்கு ரொம்ப கவலையாக இருக்குது, எதை நினச்சாலும் கவலையாக இருக்குது, ஏன் இந்த கவலை வருதுன்னு எனக்கு தெரியல. எத்தனைங்க நான் வீட்டில் நல்லா தான் இருக்கிறேன், இருந்தாலும் இந்த கவலை எனக்கு அது ஒரு நோய் மாதிரியே தோணுதோன்னு எனக்கு தோணுது. எதை எடுத்தாலும் கவலைப்படுறேன். கவலையிலேருந்து நான் மீண்டு வருவதற்கு என்ன வழி நீங்கள் தான் சொல்லணும் சாயனாங்க. இப்படி உங்களுக்கும் இருந்ததுன்னா முழுசாக இந்த வீடியோ பாருங்கள் சாய்ராம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அவங்களுக்கு ஒரு சின்ன ஒரு கதை மட்டும் நான் சொன்னேன். இந்த கதை தான் உண்மையிலேயே நம்ம கவலை போகிறதுக்கான ஒரு தீர்க்கமான வழி. இந்த கதை ஒரு சிம்பிளான கதை, ஆனால் மிகப்பெரிய தத்துவத்தை நமக்கு உணர்த்துது. உண்மையிலே சிம்பிளான கதை நமக்கு மிகப்பெரிய தத்துவத்தை உணர்த்தும். ஒரு தந்தை இருக்கிறாரு. அந்த தந்தை தான் வீட்டில் பணம் எங்கே வச்சாலும் பணம் வைப்பார். அந்த மகன் வந்து பணத்தை எடுத்துன்னு போயிடுவான். ஃபுல்லாக எடுக்க மாட்டான். ஒரு 1000 ரூபா தான் 200 ரூபா எடுப்பான். அவனுக்கு தேவையான பணத்தை எடுத்துன்னு போயிடுறான். இதை தந்தைக்கு மனசு ரொம்ப கவலையாக இருக்குது. என்னடா இது, நம்ம எங்கே பணம் வச்சாலும் நம்ம பையன் பணம் எடுத்துடுறானே, எங்கே தான் ஒழிச்சு வைக்கிறது? பரன் மேலே வைப்பார், வீட்டு சமையல் ரூமில் வைப்பார், எல்லா இடத்துலையும் வச்சு பார்த்துட்டாரு. அவன் எப்படியா தேடி கண்டுபிடிச்சிடும். தன்னுடைய மனைவி கிட்ட சொல்லுவார், அம்மா நம்ம பையன் இது மாதிரி நான் எங்கே பணம் வச்சாலும் எடுத்துடுறான், அவன் பணம் எடுக்காமல் இருக்கணும். ஏன்னா அது பழக்கம், கெட்ட பழக்கமாயிடுது இல்லை, திருடுறது ஒரு கெட்ட பழக்கமாயிடுது என்ன, அந்த பணம் எடுக்காமல் இருக்கணும், நான் எங்கே தான் வைக்கிறதுன்னு. அட இவ்வளோ சிம்பிளான விலையா, என்கிட்ட கொடுங்க, நீங்கள் பணம் என்கிட்ட கொடுங்க, நாளைக்கு அதுலேருந்து உங்கள் காசே எடுக்க மாட்டான், நீங்கள் கவலைப்படாதீங்கன்னு சொல்லி அவர் அன்றைக்கி வைக்க வேண்டிய பணத்தை மனைவி கிட்ட கொடுக்குறாரு. அந்த அம்மா ஒரு இடத்துல பணத்தை வச்சிடுறாங்க. காலையில் எழுந்த உடனே எடுத்து அவர் எவ்வளோ கொடுத்தாரோ அந்த பணத்தை திருப்பி கொடுத்தாங்க. அவருக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. ஏய், நானும் இந்த வீட்டில் தான் இருக்கிறேன், நீ இந்த வீட்டில் தான் இருக்கிற, நான் எல்லா இடத்துலையும் பாத்ரூமில் கூட வச்சு பார்த்துட்டு அவன் எடுத்துட்டான், நீ எங்கே வச்சு அவன் எடுக்காமல் கரெக்டாக இருக்க அவன் இதை. ஆனால் நைட்டு ஃபுல்லாக அவன் தேட நானேன்னுவாங்க. அவங்க அப்பா பாப்பா நைட் ஃபுல்லாக அவன் தேடி இருப்பான், ஆனால் அவன் கையில் பணம் கிடச்சிருக்காது. எப்படி எங்கே வச்ச நீ? நம்ம வீட்டில் எங்கேயோ பக்கத்து வீட்டில் கொடுத்து வச்சானு அவர் சிரிச்சிங்கன்னே சொல்லுவாங்க. இல்லைங்க, அவன் தேடாத ஒரு இடம் இருக்குது, நான் அங்கே தான் வச்சேன்னு. எங்கடி தேடாத இடங்கன்னு அவன் புக்கில் வச்சுட்டேன் நான், அவன் படிக்கிற புக்கில் வச்சேன். உண்மையிலே அவன் படிக்கிற புக்கில் வச்சேன், அவன் எடுக்கலைன்னு. உடனே அவன் கணவர் சிரிப்பார், இந்த அம்மாவும் சிரிப்பாங்க. உண்மையிலேயே நிறைய பேர் நாம் பண்ணுற தப்பு. ஏன்னா அந்த பையனை படி படின்னு பல முறை சொன்னாலும் புக் எடுக்க மாட்டான்.
அவன் எடுக்காத இடம்னா அவன் புக்கு தான் அது. அதே போல தான் சார் நம்மளுடைய மனசில் ஒரு கவலை வந்ததுன்னா அந்த கவலை தீர்வதற்கு நம்ம வெளியே தேடின்னு இருப்போம். இதுக்கு தீர்வு எங்கேயாவது கிடைக்காதா, இதுக்கு என்ன காரணம், இப்படி வெளியே தேடினே இருப்போம். உண்மையிலேயே நம்ம மனசில் கவலை இருந்ததுன்னா வெளியே தேடக்கூடாது. நம்ம நாமளே ஒரு சுய பரிசோதனை பண்ணணும். ஒரு விஷயத்துக்காக நாம் கவலைப்படுறோம்னு வச்சுங்களேன், அந்த கவலைப்படுறதுனால நமக்கு என்ன பலன் இருக்குது? முதல்ல இந்த ஒரு விஷயத்துக்காக நான் கவலைப்பட போகிறேன் இல்லையா, நான் ஒரு உதாரணத்துக்கு ஒரு வீடு கட்டணும், அந்த வீடு கட்டலையே கட்டலையே நான் ரொம்ப கவலைப்பட்டுக்கினே இருக்கிறேன்னு வச்சுங்களேன். இந்த கவலைப்படுவதால் அந்த வீடு கட்ட முடியுமா? கண்டிப்பாக முடியாது. கவலைப்பட்டாதான் வீடு இல்லை. நமக்கு ஒரு குழந்தை பாக்கியம் இல்லை, ஐயோ குழந்தை பாக்கியம் இல்லையே, குழந்தை பாக்கியம் இல்லை, நான் கவலைப்பட்டு கொண்டே இருப்பதால் நமக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்குமா? இல்லை மகனுக்கு திருமணம் நடக்கணும், அது திருமணம் நடக்கலையே நினச்சி நம்ம கவலைப்பட்டு கொண்டே இருந்தால் சரியாயிடுமா? இல்லை நம்மளுடைய உடல்நிலை சரியில்லை, ஐயோ உடல்நிலை சரியில்லைன்னு சொல்லி நாம் கவலைப்பட்டு கொண்டே இருந்தால் நம்ம உடல்நிலை சரியாகுமா? 100% இது எதுவுமே நடக்காது. ஆனால் ஒன்று நடக்கும், நாம் அதிகமாக கவலைப்படுறதுனால. நான் வீடு கட்டலைன்னு சொல்லி நான் கவலைப்பட்டுக்கினே இருந்தேன்னா நம்ம உடம்பு சீக்கிரம் கெட்டு போயிடும். நமக்கு குழந்தை பாக்கியம் இல்லை, அதனால் நான் கவலைப்பட்டேன்னா நமக்கு இருக்கிற உடம்பும் கெட்டு போயிடும். நாம் அதிகமாக கவலைப்பட்டு கொண்டிருந்தால் நம்மளுடைய உடல்நிலை கண்டிப்பாக பாதிக்கப்படும். ரெண்டாவது மனநிலையும் பாதிக்கப்படும். அப்போ நாம் எதுக்காக கவலைப்படணும்? இந்த கவலை நாம் எதற்காக வருகிறது என்றால் நல்லா யோசனை பண்ணி பாருங்க. நாம் நினைச்சது நடக்கலன்னா கவலை வரும். நமக்கு பிடிச்ச மாதிரி எல்லாம் நடந்தால் சந்தோஷமா இருக்கும். நாம் பிடிக்காத மாதிரி நடந்தால் கவலைகள் வரும். தான் பிள்ளை, நான் பெத்த பிள்ளை நான் பேச்சை கேட்கலன்னா கவலை வரும். என் கணவர் கேட்கலன்னா கவலை வரும். நான் நினச்சது நடந்தால் நடக்கலன்னா கவலை வரும். ஆக நாம் நினைத்தபடி நடக்க வேண்டும் என்ற நினைப்பு தான் நமக்கு மிகப்பெரிய கவலையை உண்டாக்கும். எப்பயுமே நான் திரும்பவும் சொல்கிறேன், நாம் நினைச்சபடி வாழ்க்கை இருந்தால் வாழ்க்கை சுகமாக இருக்காது, மிகப்பெரிய பிரச்சனையை கொண்டு வரும். ஆனால் கடவுள் நினைத்தபடி நம் வாழ்க்கை அமைந்தால் மிக அற்புதமாகவும் சந்தோஷமாகவும் மகிழ்ச்சியாக இருக்கும். அதை மட்டும் நல்லா புரிஞ்சுங்க. நாம் நினைத்தபடி வாழ்வதை விட கடவுள் நம் வாழ்க்கையை தீர்மானிக்க வேண்டும் என்று நாம் முடிவெடுத்து நம்மளுடைய பிரார்த்தனைகளையும் நம்மளுடைய கவலைகளையும் அவருடைய பாதத்தில் வைக்கணும். அவருடைய சத்குருடைய பாதத்தில் வச்சுட்டாவே நமக்கு கவலை நம்மளை விட்டு போகும். நாம் நினைச்ச ஒரு வேலைக்கு போகிறோம், ஐயோ சம்பளம் முதல்ல வேலை கிடைச்சான்னு வேண்டுவோம். வேலை கிடைச்ச உடனே சம்பளம் அதிகமாக வேணும், சம்பளம் கிடைச்ச உடனே பதவி உயர்வு வேணும். இது எங்கே போனால் நமக்கு வாழ்நாள் முழுவதுமே நமக்கு கவலையோடையே வாழ வேண்டிய சூழ்நிலை வரும். எல்லாம் அவன் செயல், எல்லாம் என்னுடைய சத்குரு பார்த்துப்பார். என் வாழ்க்கையை மேம்படுத்துவதற்கு அவரை முழு முயற்சி எடுப்பார். நான் வெறும் அம்பாக இருக்கிறேன், என்னை இயக்குபவனெல்லாம் அவன்.
நான் என்ற அகங்காரத்தை விட்டு விட்டீங்கன்னாவே உங்களுக்கு கவலை பாதி போயிடும். ஆனால் நாம் அவ்வளோ சீக்கிரம் விடுறதே இல்லை. நாம் அந்த நான் என்ற வார்த்தையை விட மாட்டோம். நான் தான் எல்லாத்தையும் பண்ணுவேன், நான் தான் எல்லாத்தையும் பண்ணும்போது கவலையும் உங்களை எல்லாத்தையும் பண்ணும். எல்லாம் அவர் பார்த்துப்பார், அவர் தான் எனக்கு செய்வார். நான் இப்போ வாழற காலம் வரைக்கும் சந்தோஷமா சொந்த வீடு கட்டலையா, சரி கடவுள் நமக்கு சொந்த வீடு கட்டி தருவார். அப்பா எனக்கு ஒரு சொந்த வீடு கட்டு, அப்பா எனக்கு குழந்தை பாக்கியம் இல்லை, நான் 5 வருஷம் குழந்தை இல்லாமல் இருக்கேன், எல்லாரும் என்னை கேள்வி கேட்குறேன், நான் அதை பற்றி கவலைப்படல, எனக்கு நீங்கள் குழந்தை பாக்கியத்தை தருவீங்கப்பா, நான் மற்றவங்க சொல்கிறத யாரும் காது கொடுத்து கேட்க மாட்டேன், நான் தைரியமாக இருக்கிறேன். அந்த தைரியம் யாருக்கு வருகிறதோ அவர்களுக்கு கவலை இருக்காது. உண்மையிலே சொல்கிறேன், அவர்களுக்கு கவலை ஒருபோதுமே அவர்களை நெருங்காது. எனவே அந்த தைரியத்தோட கடவுள் நமக்கு செய்வார், நமக்கு என்ன கொடுக்கணும் என்பது அவருக்கு தெரியும். எனவே நான் எதை பற்றியும் கவலைப்பட மாட்டேன், எல்லாம் அவன் செயல். நான் என்ற அகங்காரத்தை விட்டு விட்டால் நம் மனதில் இருக்கும் கவலை நம்மளை விட்டு போயிடும். சாய்ராம். இதுதான் அப்பா நமக்கு உணர்த்திருக்கிறாரு. துவாரகமாயில் யார் காலடி எடுத்து வைக்கிறார்களோ அவருடைய துன்பங்கள் அவர்களை விட்டு விலகி போயிடும். இதை நல்லா புரிஞ்சு கொண்டால் போதும். உங்கள் கவலைகளையும் மனக்குறைகளையும் வெளியே தேடாதீங்க. அது உங்க மனசுல இருக்கு. அந்த மனசுல இருக்கிற கவலையை பாபா பாதத்துல வச்சிருங்க, ஃப்ரீயாயிடுங்க. அவர் உங்களுக்கு செய்ய வேண்டியது எதையோ அதை செய்து கொடுப்பார், சந்தோஷமா செய்து கொடுப்பார். அதற்காக நீங்கள் சற்று பொறுமையாக இருக்க வேண்டும், நம்பிக்கையோட காத்திருக்க வேண்டும், தைரியத்தோட இருக்க வேண்டும். இதை நீங்கள் கடைபிடித்தால் உண்மையில் உங்கள் வாழ்க்கை மிகப்பெரிய பிரகாசமாக இருக்கும். இதை மட்டும் நீங்கள் தெளிவாக புரிஞ்சிங்கன்னா உங்கள் வாழ்க்கை மிக சந்தோஷமாக இருக்கும். சாய்ராம். எனவே அப்பாவோட ஆசீர்வாதம் உங்கள் எல்லாருக்கும் நடக்கும். கண்டிப்பாக நான் எல்லாரும் அப்பா கிட்ட உங்களுக்காக வேண்டிக்கிறேன். நம்மளுடைய ஸ்ரீ துவாரகமாயி ஆலயத்திலையும் சென்னையில் இருக்கிற நம்ம பிரார்த்தனை மையத்திலையும் தொடர்ந்து அன்னதானம் நடந்து கொண்டு இருக்கிறது. உங்களால் இந்த அன்னதானத்திற்கு ஏதாவது உதவி செய்ய முடியும் என்றால் கீழே வர ஜிபே நம்பரில் உங்களால் முடிஞ்ச பணமாகவும் அனுப்பலாம், அல்லது பொருள் உதவியாகவும் அனுப்பலாம். ஏன்னா ஒவ்வொரு முறையும் சிறப்பான அன்னதானம் நம்ம பகுதியில் நடந்துன்னு வருது. அங்கே நேரடியாக வந்து பார்க்குறவங்களுக்கு தெரியும், இங்கே சாப்பிட்ற அனைத்து குழந்தைகளுக்கும் தெரியும். அப்பாவோட ஆசீர்வாதத்தோட இந்த அன்னதானம் தொடர்ந்து நடக்கிறது. உங்களுடைய ஆசீர்வாதத்தோடையும் இது தொடர்ந்து நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம்.